ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புரட்டாசி முதல் சனிக்கு சூப்பரான சங்கு தாமரை கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக வந்திருக்கு. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்ஸ்? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பார்த்துக்கிட்டே நம்ம லாஸ்ட்டாக கோலம் போட்டிருந்தோம், அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன் கேளுங்க. நம்ம ரம்யா சிஸ்டர் தான் இன்றைக்கி கோலம் போடலாக்கா, மழை வந்து விட்டதக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா சிஸ்டர், இங்கேயும் மூணு நாளாக தொடர்ந்து மழை தான் சிஸ்டர். நேற்று நைட்டெலாம் பிச்சு உதறிடுச்சு மழை, செம்ம மழை சிஸ்டர். மழை இல்லாதப்ப கண்டிப்பாக கோலம் போடுங்க sister. Thank you so much Ramya sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்து நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர், இப்போ பரவாயில்லையா சிஸ்டர், வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ பரவாயில்ல கவி சூர்யா சிஸ்டர், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி கவி சூர்யா சிஸ்டர். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் கலர்ஃபுல்லாக இருக்கிறது, அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. ஹாய் அமுதா சிஸ்டர், ரெண்டு கோலமும் நல்லா இருந்ததுங்களா? போட்டிங்களா அமுதா சிஸ்டர்? இந்த சங்கு கோலமும் நாளைக்கு போடுங்க, எல்லாரும் வாசலில் கலர்ஃபுல்லாக கலக்கலாக இருக்கும். Thank you so much Amudha sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்தது ராதா பரமசிவம் அப்படின்ற ஐடியிலேருந்து ராதா சிஸ்டர் தான் கோலம் அருமைன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Radha sister. அடுத்ததாக கனகராஜன் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் என் கனகராஜ் கே விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Hi Vijayalakshmi sister, thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். அடுத்து ரம்யா சிஸ்டர் தான் அருமை அருமை அக்கா, உங்கள் வாய்ஸ் கேட்டு ரொம்ப சந்தோஷம் அக்கா, உடம்பை பார்த்துக்கோங்க அக்கான்னு ரெட் ஹார்ட்டு, பர்பிள் ஹார்ட்டு, அப்புறம் கிளாப்பு, அப்புறம் ரோஸ் ஃப்ளவர்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. நானும் என்னோட கலர்ஃபுல்லான ஹார்ட்டெல்லாம் அனுப்பி வைக்கிறேன். Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் ஹார்ட்டுக்கும். பூக்கோலம் சூப்பர் அக்கானும் சொல்லியிருக்கீங்க. Thank you so much Ramya sister. அடுத்து கவிதா சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்ததாக நம்ம கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து கலைச்செல்வி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்ததாக அபி சிஸ்டர் தான் ஹாய் டியர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹாய் அபி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? கோலம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்து நம்ம உமா சிஸ்டர் என்ன பாட்டோட வந்திருக்காங்கன்னு பார்த்துடலாங்களா? நெஞ்சுக்குள்ள இன்னாருன்னு சொன்னால் புரியுமா, அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா, உலகே அழிந்தாலும் அம்மு கோலம் அழியாது, குட்டி கோலம் அருமை அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. பாட்டு சூப்பராக இருக்குது. நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட் சாங், அதனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you so much. அடுத்து நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷாப்பரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்து நம்ம அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளது, நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் கோலம் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து இன்று காதுக்கும் இனிமை நன்றி அம்மும்மா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் ஆஃப்டர்நூன் அம்மம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சித்ரா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? காதுக்கும் இனிமை தந்தாச்சு நீங்கள் கேட்டிருந்ததுனால. Thank you so much Chitra sister. உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் உங்கள் அன்பான சப்போர்ட்டுக்கும் இப்படியே உங்கள் சப்போர்ட்டு கொடுத்துட்ருங்க. அடுத்தது சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து சுமதி சிஸ்டர் தான் அருமையாக உள்ளது அம்மு, எளிதில் போடும் அளவிற்கு மிகவும் அழகு அழகுன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Sumathi sister. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.